வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு கற்றல் உத்திகள் மற்றும் நினைவாற்றல் உத்திகளை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் technique JapaneseTechnique. இது பற்றி நம்மோடு உரையாட இருக்கும் மாணவர்களை தெரிந்து கொள்வோம். சொல்லுங்கம்மா.
So my name is M. Hariharan. I'm from tenth. I'm to be a doctor.
Sir, என்னோட பேர் Shweta, twelfth, commerce group, C A and become a I A S officer.
Sir, என்னோட பேர் ஹரிணி. நான் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் சிஏ சார்.
எல்லாரும் பெரிய கனவுகள் வைத்திருக்கிறீர்கள். பொதுவாக படிக்கும்போது அல்லது ஒரு எக்ஸாம் எழுதும்போது ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற மார்க் குறைஞ்சிருக்குதா? குறையும் போது என்ன மாதிரி கமெண்ட்ஸ் வருது? அந்த ஸ்டேஜஸ் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? எக்ஸாம் குறையுது இல்லையா, அப்படி குறையும் போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஒழுங்கா இந்த தடவை ஹார்ட் ஒர்க் போடலையோ அந்த மாதிரி ஃபீல் ஆகும் சார்.
ம் எப்போ குறைஞ்சது? எவ்வளோ மார்க் குறைஞ்சது எதிர்பார்த்ததை விட?
மேபி ஒரு நைன்ட்டி ஃபைவ் அபோவ் எதிர்பார்த்தா ஒரு எயிட்டி ஃபைவ் அபோவ் அப்படி வந்துச்சுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம் அப்போ எப்படி ஃபீலிங் இருக்கும்?
இந்த தடவை ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கல அந்த மாதிரி இருக்கு சார். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒழுங்காக பண்ணணும் அந்த மாதிரி இருக்கும் சார்.
சரி, நீங்கள் மைக் எப்படி வச்சு ம் ம்
இந்த வாட்டி ஒழுங்காக படிக்கல அப்படின்னு தோணுச்சு சார். அதுக்கப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் எக்ஸாம்லலாம் நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு.
முன் முந்தின கிளாஸில் எந்த எக்ஸாமில் குறைஞ்சது, எவ்வளோ குறைஞ்சது, நீங்கள் என்ன எதிர்பார்த்துருந்தீங்க, என்ன மாதிரி கமெண்ட்ஸ்?
சிஏல சிஏல sir, C A C computer application.
ம் ம் exam என்ன எக்ஸாமில் குறைஞ்சது? Computer applications எவ்வளோ எதிர்பார்த்தீங்க, எவ்வளோ வந்தது?
செவன்ட்டி ஃபோக்கஸ் பண்ணேன் சார், பட் சிக்ஸ்டி சம்திங்.
வந்தது. சரி, அப்போது டீச்சர்ஸ் ப்ரெஷர் அல்லது பேரண்ட்ஸ் ப்ரெஷர் என்ன இருந்தது?
ப்ரெஷர்ஸ்லாம் பண்ணல சார் அவங்க.
ப்ரெஷர்லாம் பண்ணல, நீங்களே சரி பண்ணிக்கிட்டீங்க.
சார், நான் எதிர்பார்த்தது வந்து சென்டம் சார். ஆனால் வந்தது நைன்ட்டி த்ரீ நைன்ட்டி ஃபோர் தான் சார். எவ்வளோ மேக்ஸ்லலாம் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஒன் அந்த மாதிரிலாம் விட்டுக்கிறேன் சார். ஆனால் இந்த செவன் மார்க்கு விட்டதுனால ஐயோ சென்டம் போச்சே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. வீட்டில் மார்க் மார்க் எடுக்கலாம் திட்டுவாங்க. இந்த ஏழு மார்க் போனதுனால ரொம்ப திட்டு. மற்றபடி இல்லாமல் கம்பேரிசமும் நடத்தும்.
ம்
அவன் பாரு ஃபோர் ஃபிஃப்டி எடுத்துட்டான், நீ ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான் எடுத்துக்கிற, அஞ்சு மார்க் எங்கே போச்சு, அஞ்சு மார்க் என்ன பண்ணுவ, எனக்கு தெரியாது, அடுத்த எக்ஸாம் நீ ஃபைவ் மார்க் எடுக்கிற அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுவாங்க சார்.
எக்ஸாக்ட்லி இதே மாதிரி மாணவர்கள் நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எதிர்பார்க்க மார்க் வர்றதில்லை, வந்த உடனே ஒன்று செல்ஃபாகவே ஒரு டிஜெக்டட் ஃபீலிங், இன்னொன்று சில பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சிக்காமல் கமெண்ட்ஸ் அடிக்கிறாங்க, ஏன்னா என்ன பண்ண, ஏன்னா மற்றவங்களோட கம்பேர் பண்ணி திட்டுறது, இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த JapaneseTechnique அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஜாப்பனீஸ் ப்ராவர்ப், ஒரு பழமொழி என்ன இருக்குன்னா, கீழே விழுந்தால் வெறும் கையோடு எந்திரிக்காத. கீழே விழுந்தால் எந்திரி என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு லெசனோடு எந்திரிக்கும். ஏன்னா ஒரு தோல்வி அடைந்தால் சும்மா எந்திரிக்காத, ஒரு லெசன் கற்றுக்கோ. இந்த தோல்வியிலேருந்து நான் இதை கற்றுக்கிட்டேன், இனி இந்த தோல்வி வரக்கூடாது. சரியா? இதுதான் பேசிக். இதை இங்கே உள்ள மாணவர்கள் சில அருமையாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக இந்த தொடர்லேயே பார்த்தீங்கன்னா Prabanjan last year NEET topper, அந்த தம்பி வந்து எம்சிக்யூ கேள்விகளை எப்படி எதிர்கொள்வதுன்னு ஒரு ஒரு வீடியோ அவரோட இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதில் அழகாக சொல்லுவார், எரர் நோட் அப்படின்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறாரு. சரியா? ஒரு எக்ஸாமில் மார்க் குறையுதுன்னா என்ன காரணம், நான் என்ன தவறுகள் செய்தேன், அதில் வந்து வெறும் என்ன கொஷினில் தப்புன்னு மட்டும் போட மாட்டார். நான் என்ன அப்ரோச்சில் என்ன தப்பு இருந்தது, நான் வந்து அதை சரியாக ஃபார்முலா யூஸ் பண்ணலையா, இல்லை கேர்லெஸ்ஸாக விட்டேனா என்னங்கிற அளவுக்கு டெப்த்தை அனலைஸ் பண்ணி எரர் நோட் போட்டுக்குவார். ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே he prepares an error note. இந்த எரர் நோட்டை வச்சு ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அடுத்த வாட்டி எரர் வராது. சரியா? ஜாப்பனீஸ் டெக்னிக்கும் இதுதான். ஒரு முறை கீழே விழுந்தால் வெறும் கையோடு எந்திரிக்காதே, எந்திரிக்கும் போது ஒரு அனுபவ பாடத்தோடு எந்திரி. சரியா? குறைஞ்சபட்சம் நான் நெக்ஸ்ட் டைம் விழமாட்டேன் அப்படிங்கிற ஒரு லெசனோடு எந்திரிக்கணும். இதுதான் அந்த ஜாப்பனீஸ் பழமொழி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கான ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சாய்க்கிரா ஹோண்டா. ஹோண்டா என்ன? ஹோண்டா எப்போ கேள்விப்பட்டிருக்கீங்க? எதில் கேள்விப்பட்டிருக்கீங்க? பைக், கார் இல்லையா? அந்த பைக் கார் கம்பெனி ஒரு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனி. இதனுடைய ஃபவுண்டரை பற்றி ஒரு ஸ்டோரி. இதை முடிஞ்சால் நீங்கள் நெட்டில் பார்க்கலாம். நான் வந்து தோற்றவர்களின் கதை அப்படின்னு ஜூனியர் ஒன்றில் ஒரு தொடர் எழுதினேன். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தி நாலு ஸ்டோரிஸ். நிறைய பேர் தோற்றவங்க தோல்வி எப்படி வெற்றியை மாற்றினாங்கன்றதான் அந்த தொடருடைய. அதில் முதல் கட்டுரை சாய்க்கிரா ஹோண்டா பற்றியது. சாய்க்கிரா ஹோண்டா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. இந்த ஒரு தோல்வியை எப்படி வெற்றியாக மாற்றுறதுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அவர். அவர் வந்து சின்ன வயசில் ஸ்கூல் படித்து முடிக்கும் போதே என்ன பண்ணுறாரு, அப்போது டொயோட்டான்னு ஒரு பெரிய கார் கம்பெனி இருக்குது, அவங்களுக்கு பிஸ்டன் தயாரித்து கொடுக்கணும், நல்ல ஒரு என்ன சொல்கிறது எஃபிஷியன்ட் பிஸ்டனை உருவாக்கணுங்கிறதுக்காக வீட்டிலே ஒரு சின்ன ஷெட் வச்சு அதுக்கான முயற்சிகள் செய்கிறார். ஒரு அருமையான பிஸ்டனை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப எஃபெக்டிவாக ஒன்று ரெடி பண்ணி டொயோட்டாவில் கொண்டு கொடுக்குறாரு. கொடுத்தா அவங்க வந்து இல்லை இது சரியில்லை, எனக்கு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இவ்வளோ கால உழைப்பு. வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா திட்டுறாரு, ஏன்டா வெட்டி வேலை பார்த்துட்டு இருக்கிற, ஒழுங்காக படித்து முன்னேற வழியை பாரு, இந்த மாதிரி தேவையில்லாத ரிஸ்க் வேண்டாம் அப்படிங்கிறது அவங்க அப்பாவுடைய அட்வைஸ். பட் அவர் விடுறதா இல்லை.
அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, நான் என்ன குறை வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக மீண்டும் மீண்டும் ஸ்டடி பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி அடுத்த வாட்டி கொண்டு காட்டி ஓகே வாங்கிட்டார். ஸோ இந்த முறை டொயோட்டா கம்பெனியில் ஓகே பண்ணிட்டாங்க, ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. ஹோண்டா என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்து தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி ஒரு ஆலை தொடங்குகிறார். ஒரு கம்பெனி ஆரம்பித்து இந்த பிஸ்டன் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக நடந்துகிட்ருக்கு. பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிற நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஜப்பானில் அடிக்கடி என்ன வரும், எர்த்குவேக் வரும். அப்படி ஒரு எர்த்குவேக் வந்து அவருடைய அவர் கட்டி முடித்த ஆலை அப்படி டோட்டலாக கொலாப்ஸ். ஒரு மிகப்பெரிய தோல்வி. இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறாரு. கொஞ்ச நாள் ஓடுது. மற்ற நண்பர்களையெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அதை மறுபடியும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ரீபில்ட் பண்ணுறாரு. அதுக்கு நிறைய கடன் வாங்கி பண்ணிகிட்ருக்காரு. பெரிய ஆலையாகவே மாற்றிட்டார். அடுத்து மேனுஃபேக்சரிங் நடக்குது. இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சு, செகண்ட் வேர்ல்டு வார் வந்துருச்சு. செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்த ஆலையிலே ஒரு குண்டு வந்து விழுது, டோட்டல் கொலாப்ஸ். ஸோ இவ்வளோ ஆண்டு உழைப்பு மொத்தமும் முதல்ல எர்த்குவேக்கில் போச்சு, அடுத்தது செகண்ட் வேர்ல்டு வாரில் போயிடுச்சு. அப்படி அது அவர் மட்டும் இல்லை, செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜப்பானே கிட்டத்தட்ட சாம்பலான மாதிரி தான். டோட்டல் கொலாப்ஸு, எந்த இண்டஸ்ட்ரியும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடி. வீட்டில் உட்காந்துருக்காரு, சோகமாக உட்காந்துருக்கிறார். உட்காந்துருக்கும்போது அவர் கண்ணில் ரெண்டு விஷயம் படுது. ஒன்று, ஒரு சைக்கிள் நிற்கிது. இன்னொன்று, பக்கத்தில் ஒரு லான் மோவர், புல் வெட்டுற எந்திரம் இருக்கு இல்லையா, அதில் சின்ன மோட்டார் வச்சு பண்ணக்கூடிய ஒரு எந்திரம். திடீர்னு ஒரு மைண்டில் ஒரு ஃப்ளாஷ், இந்த லான் மோவரில் இருக்கக்கூடிய மோட்டாரை கழட்டி சைக்கிளில் மாட்டினா என்னன்னு யோசிக்கிறார். அப்படி கழட்டி மாட்டிட்டு, ஏன்னா இவரே ஒரு நல்ல மெக்கானிக் தான், மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான். மாட்டிட்டு சைக்கிள் வந்து என்ன சொல்கிறது, சைக்கிளை ஒரு மொபைக்காக மாட்டிட்டு ஊருக்குள்ளே போகிறார். எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இதே மாதிரி எனக்கு பண்ணி கொடு, என் சைக்கிளில் மோட்டர் வச்சு கட்டி கொடுன்னு சொல்லி நிறைய பண்ண ஆரம்பிச்சிடாரு. சொல்லப்போனால் ஒரு புதிய இண்டஸ்ட்ரி அங்கே உருவாகுது. ஏன்னா சைக்கிளை வந்து சின்ன மொபைக்காக மாற்றக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி உருவாகுது. எல்லோரும் இவ்வளோ ஆர்வமாக கேட்டவுடனே என்ன பண்ணுறாருன்னா, தெரிஞ்ச சைக்கிள் கடைக்காரங்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுறாரு. நிறைய பேருக்கு கடிதம் எழுதி, நான் இப்படி ஒரு ஒரு மொபைக்கு உருவாக்கக்கூடிய சைக்கிளே வந்து மோட்டார் கட்டி உருவாக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டலாம் டெபாசிட் வாங்கி பணம் வாங்கி என்ன ஒரு சின்ன ஆரம்பகட்ட டூ வீலர் கம்பெனி ஆரம்பிக்கிறார். அவ்வளோ செலவு பண்ணி பண்ணக்கூடிய அந்த டூ வீலர் வந்து அந்த நேரம் ஹிட் ஆகலை. ஏன்னா அது ரொம்ப சைஸ் வந்து அன்சைஸாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னு ஒரு இமேஜ். அதனால் சேலே ஆகலை.
தோல்விக்கு மேலே தோல்வி, எத்தனை தோல்வியை பார்த்தாச்சு. முதல்ல வீட்டில் திட்டு, அடுத்து கம்பெனி ஆரம்பித்தார், எர்த்குவேக் வந்துச்சு, அடுத்து கம்பெனி ஆரம்பித்தார், செகண்ட் வேர்ல்டு வார் இருந்துச்சு, அடுத்து பெரிய சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி இதை ஆரம்பித்தார், இதுலேயும் தோல்வி. அப்போது அப்போவும் அவர் மனசு தளரல. அவருக்கு அந்த ஜாப்பனீஸ் ப்ராவர்பு தான் வழிகாட்டுது, கீழே விழுந்தால் வெறுங்கையோடு எந்திரிக்காத அப்படின்னு. அப்போ என்ன செய்கிறாரு, தன்னுடைய மொபைக்கை கொண்டு வந்து நிறுத்திட்டு பார்ட் பார்ட்டாக பிரித்து, ஏன்னா மக்கு நண்பர்கள்ட்டையும் கேட்குறாரு என்ன பிரச்சனை. அப்போது அன்யூஷுவல் பிக்காக இருக்குது அப்படின்னோடனே இதை எப்படி தின்னா எஃபிஷியண்ட்டாக வடிவமைக்கிறதுன்னு அவரே டிசைன் பண்ணி உருவாக்குறாரு. பயங்கர ஹிட் ஆயிடுச்சு, பெரிய சேல்ஸு. அதுலேருந்து அவருக்கு தோல்வியே கிடையாது. ஏன்னா ஸோ அவர் தன்னுடைய லைஃப் சம்மப் பண்ணி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, what is சக்ஸஸ்ன்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, success is ninety nine percent failure. தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஃபெயிலியர் வந்தால் கடைசி ஒன் பர்சன்டில் சக்ஸஸ் வந்துடும், விட்டுறாத அப்படிங்கிறார். கீழே விழுந்தா எந்திரிச்சிட்டே இரு, புதிய லெசன்ஸோட. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மாணவர்கள் தேர்வில் மதிப்பெண் குறைந்தால், வீட்டில் திட்டு விழுந்தால், ஆசிரியர்களிடம் திட்டு விழுந்தால் பொருட்படுத்தாதீங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் செல்ஃபாக லேர்ன் பண்ணிக்கோங்க. இந்த தேர்வில் எதனால் மதிப்பெண் குறைஞ்சது, எரர் நோட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நீட் டாப்பர் பண்ண மாதிரி எரர் நோட் இன்னையிலேருந்து எனி எக்ஸாம் உங்கள் மார்க்கை அனலைஸ் பண்ணுங்கள். எதனால் இந்த மார்க் குறைஞ்சது, இந்த எட்டு மார்க் பத்து மார்க் எப்படி குறைஞ்சது, அதில் நான் என்ன பண்ணேன். வெறும் கொஷினை எழுதாதீங்க. கொஷினை பற்றி உங்களுடைய அப்ரோச், ஆட்டிடியூட் என்ன தப்பு இருந்தது, மீண்டும் அது வந்துடக்கூடாது. இல்லை ஃபார்முலா மிஸ்டேக்காக ஃபார்முலாவை திரும்ப திரும்ப எழுதி பார்த்து அங்கேயே சரி பண்ணிடுங்க. இந்த எரர் நோட் ஒரு சிஸ்டம் ஆயிடுச்சுன்னா அடுத்த எக்ஸாமில் எரரே வராது. அதனால் தோல்வி கண்டால் துளி கூட பயப்பட வேணாம். ஏன்னா இந்த எரர் நோட் technique வச்சா ஜெயிக்கலாம். இந்த ஜாப்பனீஸ் டெக்னிக்கை மனசு மனசில் வச்சுக்கோங்க. ஜாப்பனீஸ் பழமொழி என்ன சொல்லுது,
கீழே விழுந்தால் வெறும் கையோடு எழுந்துக்காது.
சத்தமாக சொல்லுமா?
கீழே விழுந்தால் வெறும் கையோடு எழுந்து.
ஆமாம், இதை வந்து மனசில் வச்சுக்கோ, சரியா? நீங்கள் எல்லாருமே கடைப்பிடிக்க வேண்டிய உத்தி எரர் நோட். ஒரு மதிப்பெண் குறையிறதோ, இது படிப்பில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் கூட பல வகையான தோல்வி வரலாம், பல வகையான ப்ரெஷர் வரலாம். எது வந்தாலும் கலங்க தேவையில்லை. ஹோண்டாவோட பெரிய தோல்வி யாருக்கும் வந்துட போகிறதில்ல. இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்து அடி மேல் அடி ஆனாலும் கலங்காமல் அடுத்த முயற்சி வித் நியூ லெசன்ஸ். இதுதான் ஜாப்பனீஸ் டெக்னாலஜிங்கிறது. ஜ ஜாப்பனீஸ் டெக் டெக்னிக்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயமே. ஒரு முறை ஃபெயிலியர் ஆனால் சோர்ந்து போய் உட்காராத, number one. Number two, start with new lessons. அவ்வளோதான், அந்த ரெண்டு தான். ஒன்று, சோர்ந்து போய் உட்காரதுனாலேயோ அழுது புலம்புறதுனாலே ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, சரியா? நடந்துருச்சு, அவ்வளோதான். அடுத்து எதனால் அந்த தப்பு வந்தது, எதனால் தோல்வி, அனலைஸ் பண்ணு, லெசன்ஸ் கற்றுக்கோ, எரர் நோட் ப்ரிப்பேர் பண்ணு, திரும்பி அடி, உயரத்துக்கு வா. இதுதான் JapaneseTechnique சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான லெசன். இதை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.